ஓசூர் மாநகராட்சி கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்த அதிமுகவினர் தங்களது அதிருப்தி குறித்து மேயரிடம் மனு அளித்த திமுக உறுப்பினர்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சியில் இன்று அதன் சாதாரண மாமன்ற கூட்டம் மேயர் எஸ் ஏ சத்யா தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பெரும்பாலான திமுக உறுப்பினர்கள் கலந்து கொள்ளவில்லை. அதேபோன்று கூட்டத்தில் பங்கேற்ற அதிமுக உறுப்பினர்கள் தங்களது வார்டு பகுதியில் எந்தவித அடிப்படை வசதிகளையும் இதனால் வரைக்கும் நிறைவேற்றி தரப்படவில்லை என குற்றம் சாட்டினார்கள். தொடர்ந்து அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் வார்டுகளுக்கு மட்டும் எந்தவித மேம்பாட்டு பணிகளும் செயல்படவில்லை என குற்றம் சாட்டி கூட்டத்தில் பங்கேற்ற பதினாறு அதிமுக உறுப்பினர்களும் இன்று கூட்டத்தை புறக்கணிப்பதாக சொல்லி வெளிநடப்பு செய்தனர். இதனால் மாநகராட்சி அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து அதிமுக உறுப்பினர்களிடம் வார்டுகளில் புறக்கணிக்கப்பட்டு வருவதாகவும் மூன்று ஆண்டுகளாக எந்தவித மேம்பாட்டு பணிகளும் நடைபெறாத காரணத்தினால் வாக்களித்த மக்களுக்கு பதில் சொல்ல இயலாத நிலை நிலைக்கு தாங்கள் தள்ளப்பட்டுள்ளதாக அவர்கள் அதிருப்தி தெரிவித்தனர். மேலும் மாநகராட்சி நிர்வாகமானது இதுவரை அந்த மாநகராட்சிக்கான ஒருவிதமான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளாத நிலையில் பேரூராட்சி நிலையிலே செயல்படுவதாக மேலும் குற்றம் சாட்டினார்கள். தொடர்ந்து பேசிய அதிமுக உறுப்பினர்கள் இதனை கண்டித்து இன்று அடையாளமாக வெளிநடப்பு செய்யப்படுவதாகவும் மேலும் இதே நிலை நீடிக்க போனால் மாமன்ற கூட்டரங்கிலேயே சாகுமறை உண்ணாவிரதமாக இருக்கப் போவதாகவும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதனிடையே துணை மேயர் ஆனந்தையா உட்பட பத்தொன்பது திமுக மாமன்ற உறுப்பினர்கள் தாங்கள் அதிருப்தியில் இருப்பதாகவும் மாமன்ற கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கையில் தாங்கள் இதில் பங்கேற்காமல் தனியார் ஓட்டலில் தனியாக ஆலோசனை கூட்டம் நடத்தி தங்களது கடும் அதிருப்தியை தெரிவிக்கும் விதமாக மேயரிடம் மனு அளிப்பதாகவும் கூறிய மேயர் எஸ் ஏ சத்யாவிடம் மனு அளித்துள்ளனர். ஆளும் கட்சி எதிர்க்கட்சி இரண்டு பேரும் மாமன்ற கூட்டத்தை இன்று புறக்கணித்து மேற்கொண்ட நடவடிக்கைகளால் ஓசூர் மாநகராட்சியில் பரபரப்பு ஏற்பட்டது. எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
வந்து இங்க பேசிட்டு இருக்கோம். இது வரைக்கும் ஒரு ஒர்க்கும் நடக்கல. மோசமான நிலைமையில தான் ஓசூர் ஒர்க் போயிட்டு இருக்கு. எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் எங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க. இதே நிலைமை நீடிச்சதுன்னா நீடிச்சதுன்னா நாங்க கண்டிப்பாக இங்க உண்ணாவிரத போராட்டம் கடைசி வரைக்கும் இங்க நடத்துவோம். மாநகராட்சி நடத்துவோம்.
ஆபீஸ் உள்ளேயே, அலுவலகத்துக்குள்ளேயே.
ஆபீஸ்க்குள்ளேயே நாங்க நடத்துவோம்.
சாகும் வரை உண்ணாவிரதம் போராட்டம் நாங்கள் நடத்துவோம். எல்லாரும் சேர்ந்து நடத்துவோம். மக்களுக்காக கண்டிப்பாக நாங்கள் போராடுவோம்.
உங்க வார்டுல எந்த ஒர்க்கும் நடக்கலைங்களா?
கண்டிப்பா நடக்கல. லாஸ்ட் ஜான் நைன்த் நடந்த மீட்டிங் சார். இது வரைக்கும் அஞ்சு மாசம் ஆகுது, ஒரு ஒர்க்கு கூட நடக்கல. நிறைய தடவை மனு முழு மனு கொடுத்துட்டோம், டைரக்டாவும் வந்து சொல்லி பார்த்துட்டோம், அதிகாரிகளுக்கும் சொல்லிட்டோம். இந்த ஒரு ஒர்க்கு நடக்கல நடக்கல சார். ரொம்ப மோசமா இருக்கு.
அதுவும் நாங்கள் எல்லா
வார்டுல பாத்தீங்கன்னா அசிங்கமா இருக்கு. அவங்களே மீடியா கூப்பிட்டு அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க நம்மள. நம்ம என்ன பதில் சொல்றது சொல்லுங்க?
நாங்கள் எல்லா ஆதாரத்துடன் கொடுத்துட்ருக்கோம்.
எங்களுடைய மூணாவது வார்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு மாசமா வாட்டர் டேங்க்ல ரெண்டு வாட்டர் டேங்க் இருக்கு.
எல்லா மனுக்களும் கொடுத்துட்ருக்கோம் ஆதாரத்துடன்.
அப்படியே இப்படி வந்துடுறேன்.
முடிச்சிட்டோம்.
எல்லா இப்ப மனுக்களை இருந்தாலும் அவங்க மனுக்கள் வாங்கி செய்யறோம்னு சொல்றாங்க. ஒரு வேலையும் செஞ்சு முடிக்கல. நாங்க அந்த வேலைகள் எல்லாம் முடிக்கலன்னா நாங்க சாக வரோம். இங்க முனிசிபாலிட்டி ஹாஸ்பிட்டல் நாங்க.
இந்த கார்ல வாங்கி அந்த கார்ல விட்டுறாங்க தவிர எந்த ஒரு ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணல சார்.
அம்மா, அவங்களுக்கு காதே இல்லம்மா. காது இருந்தா எங்கம்மா விட்டுறாங்க அவங்க?
என்னோட மூணாவது வார்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வாட்டர் டேங்க் இருக்கு. அந்த ரெண்டு வாட்டர் டேங்க்ல ஏழு மாசம் ஆச்சு ஒரு டிராப் தண்ணி வந்து. போர் பிரச்சனை சொல்லிட்டு இருக்கிறோம், பல முறை சொல்லியிருக்கோம். ஏழு மாசமா எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல, ரீபோரும் பண்ணல, புது போர் போட்டு கொடுக்கணும், போ இதுவரை போட்டு தரல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாற்பத்தாறு லட்சம் செலவு பண்ணி காந்தால் கமிட்டிலேருந்து சிஎஸ்ஆர் ஃபண்ட்ல ஏரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. எப்போ இப்போ பார்த்தீங்கன்னா புதர் முண்டி கிடக்குது. இப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா மான் ஓடுது அதில் இப்போ காடுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு மோசமா இருக்கு அந்த ஏரி இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கங்கா நகரில் பார்த்தீங்கன்னா லைட்ஸ் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட போலீஸ் கம்ப்ளைண்ட் இருக்கு, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ரெண்டு கிலோமீட்டர் வந்து வேடப்பள்ளி ஊருக்குள்ள வரவங்க சுத்திட்டு வராங்க. அந்த ஸ்ட்ரீட் லைட் போட சொல்லி பலமுறை சொல்லி இன்னைக்கு மூணு வருஷம் மூணு வருஷம் ஆக போது இதுவரையும் அவங்க நடவடிக்கை எதுவுமே எடுக்கல, போடவும் கிடையாது. கேட்டா சாக்கு போக்கு சொல்லி எங்களை புறக்கணிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்க ஏரியாக்குள்ள இருக்கிற லைப்ரரி பார்த்தீங்கன்னா விடிஞ்சு விழுந்து கிடக்குது. அந்த லைப்ரரி இதுவரையும் சரி செய்ய முன்னால வரல இவங்க. நாங்கள் பொதுமக்களுக்கு எதுவுமே பதில் சொல்ல முடியல. காலையில் எந்திரிச்சா பொதுமக்கள் அவங்க அத்தனை பேரும் பொதுமக்கள் அத்தனை பேரும் காலைல வந்து வீட்டாண்ட நிற்கிறாங்க. போட்டு போட்ட அத்தனை பேரும் எங்கிட்ட வந்து கேட்கறாங்க. நம்ம கேள்விக்கு அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. இவங்களை கேட்டா இவங்க ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேன்றாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா இது அதிமுக வார்டு மாமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் புறக்கணிக்கிறார்கள் இவர்கள். இதே நிலை கண்டித்தால் கண்டிப்பாக சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்போம். பொதுமக்களுக்காக பாடுபட்டு இங்கே இருப்போம் நாங்கள்.
இல்ல, திட்டமிட்டு அதிமுக மட்டும் புறக்கணிக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கா?
கண்டிப்பா கண்டிப்பாக இதை நாங்கள்.
பிரச்சனை அதிக அளவில் உள்ளது. ஆகையால் ஒரு போர் கூட மூணு போர் போட்டு தரேன்னு சொன்னாங்க. இன்னும் இதுவரையிலும் எந்த போர் இது இல்லை.
இந்த மாநகராட்சி வந்து வளர்ச்சியான மாநகராட்சியே இல்லை. இந்த மாநகராட்சியுடைய நிலைமை வந்து இன்னும் பேரூராட்சி லெவலில் தான் இருக்குது. மாநகராட்சி அலௌன்ஸ் பண்ணி இப்போ மூணு வருஷம் ஆயிடுச்சு. மூணு வருஷமா நம்ம கவுன்சிலர் இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரே ஒரு சின்ன வேலை கூட இதுவரையும் நடக்கல. மேயர் வந்து எங்க வார்டுல ஆய்வு பண்ணாரு. ஆய்வு பண்ணி எட்டு மாசம் ஆகுது. பொதுமக்கள் தான் குறைய சொன்னாங்க. நான் சொல்றேன், பொதுமக்கள் தான் அவரோட குறைய சொன்னாங்க. அது அவங்க கட்சி திமுகவுடைய பிரதிநிதி தான் குறைய சொன்னாங்க. இது வெளியே அவங்க குறைய செய்யல. சின்ன சின்ன வேலையை கேட்கறோம், அதை கூட செய்ய மாட்டேங்கிறாரு. மாநகராட்சி உண்டான தகுதி இல்லாத ஒரு மாநகராட்சியா இருக்கு. இந்த மாநகராட்சியில வந்து நிலைக்குழு தலைவர் இருக்கிறாங்க. நிலைக்குழு தலைவருடைய என்ன வேலைன்னு தெரியல. அதே மாதிரி ஜோனல் சேர்மன் நாலு பேர் இருக்கிறாங்க. ஜோனல் சேர்மனுடைய வேலை என்னன்னு இது வரையும் தெரியல. ஜோனல் சேர்மனுக்கு இது வரையும் ஆபீஸ் கொடுக்கல. எல்லா அதிகாரத்தையும் வந்து மேயரை வந்து அவர் வசமா வச்சிருக்கிறாரு. அவருடைய அதிகாரத்தை வந்து எல்லாம் அவர் வசமா வச்சுக்கிட்டு எந்த வேலையும் செய்யாம ஒர்க்கை பிரிச்சு கொடுக்காம, அதாவது நிலைக்குழுக்கோ இந்த மண்டலத்துக்கும் ஒர்க்கை பிரிச்சு கொடுத்தா மண்டல சேர்மன் இருக்காரு என்கிட்ட, மண்டல சேர்மன் நாங்க போய் அணுகி நம்ம சின்ன சின்ன வேலையை செஞ்சுக்கலாம். ஒரு சின்ன வேலை செய்யணும் கூட மேயர் வந்து கேட்கணும்னு பாக்குறாரு. அதிகாரம் வந்து மேயர் வசம் இருக்குது. இந்த அதிகாரம் பிரிச்சு மண்டல சேர்மனுக்கு அதிகாரத்தை வழங்கணும். அதே மாதிரி கேட்டேன் வார்டுல ஒரு ஜேசிபி ஒரு டிப்பர் கேட்டேன். அது வந்து அந்த பார்க்ல நிறைய பார்க்ல வந்து குப்பை மேடா இருக்குது. எல்லா இடத்துலயும் பாம்பு இருக்கு, பாம்பு நடமாட்டம் அதிகமா இருக்கு, நாய் நடமாட்டம் அதிகமா இருக்குது. அதை கிளீன் பண்றதுக்காக நம்ம மேயர் கிட்டையும் கமிஷனர் கிட்டையும் அந்த இன்ஜினியர் எல்லாரையும் கேட்டேன், ஒரு ஜேசிபி ஒரு டிப்பர் கொடுங்க, ஒரு ரெண்டு ஒரு நாள் கொடுத்தீங்கன்னா என் வார்டை கிளீன் பண்ணிடுவேன்ட்டு. அதுவே செய்ய முடியல. ஒரு சின்ன வேலை எப்படி குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் செலவாகும். அந்த வேலையை செய்ய முடியல. இந்த மாநகராட்சி இருந்து என்ன யூஸ்?
அதனால இதை கண்டித்து நாங்கள் எல்லாருமே வெளிநடப்பு பண்றோம். மேலும் நீடித்தா போராட்டம் பலமாகும் என்பதற்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து உண்ணாவிரதத்துக்கு தான் முடிவு பண்ணியிருக்கிறோம்.
வார்டில் உள்ள பல பிரச்சனைகளை நாலு மாத காலமாக ஆதாரத்துடன் சொல்லி வருகிறேன். மாமன்ற கூட்டத்தில் வாயிலாகவும் பல பல கடிதங்கள் கொடுத்தும் சொல்லி வருகிறேன். இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனது வார்டில் மக்களுக்கும் பதில் சொல்ல முடியவில்லை. இன்று மீண்டும் மாமன்ற கூட்டத்தில் வாயிலாகவும் கடிதம் மூலம் வாயிலாகவும் அனைவருக்கும் தெரிகிறேன். இது இந்த வேலைகள் செய்யாவிட்டால் அனைத்து நில அதிகாரிகளுக்கும் நேரில் மக்களுக்கு வந்து நேரில் பதில் சொல்ல வேண்டும். இல்லை என்றால் இந்த பணிகள் முடிக்கவில்லை, மக்கள் வந்து இந்த அதிகாரிகளை சந்திப்பார்கள். இந்த பிரச்சனைகள் ஓயவில்லை என்றால் அனைத்து இந்திய அதிமுக மாமன்ற உறுப்பினர்களும் சாகும் வரை மாமன்றத்தில் இந்த மாமன்றத்தில் நாங்கள் உண்ணாவிரதம் இருப்போம்.
நான் இருபத்தி ஒன்னாவது மாநகராட்சியில பல முறை முறையிட்டோம். அதாவது வேலைகளுக்காக எங்க வார்டுல எங்க பகுதியில் வேலைகளுக்காக முறையிட்டோம். எந்த வேலையும் சரியா நடக்கவில்லை. அதாவது எப்படின்னா, நாங்க ஆடம்பரத்துக்காக கேட்கல, அடிப்படை வசதியே நாங்க கேட்டுட்டு இருக்கோம். அந்த அடிப்படை வசதியே இன்னும் பூர்த்தி செய்யாம இருக்கோம். நாங்க மாநகராட்சியில இருக்கோமா இல்ல இன்னும் பஞ்சாயத்துலயே இருக்கோமான்ற சந்தேகம் தான் இருக்கு எங்களுக்கு. எங்க வார்டுல நாங்க சும்மா பெருமையா தான் சொல்லிக்கிறோம் மாநகராட்சியில இருக்கோம்னு சொல்லிட்டு. ஆனா அதுக்கான அடிப்படை வசதிகள் எதுவுமே இன்னும் மாநகராட்சியால செய்யப்படல, இன்னும் செஞ்சு கொடுக்கல. இதை முறையிட்டோம். அவங்க ரொம்ப மெத்தனமா பண்ணிட்டு வராங்க. எந்த எந்த இது எந்த விதமான நாங்க கோரிக்கை வச்சாலும் அதுக்கான ரிப்ளை கொடுக்கல. இது ஒண்ணு நடந்து இந்த மின் ஒரு மாசமா ஃபாலோ பண்ணிட்டு இந்த ரிங் ரோட்ல நீங்க பார்க்கலாம். அந்த எல்லாம் மினி ரிங் ரோட்ல உள்ளோட்ட சாலையில அது இது வரைக்கும் பழுதடைஞ்சு ஒரு மாசமா ஆகுது, அதுவும் இல்லை. அதே போல கிருஷ்ணகடன் ஒரு ஏரியா இருக்கு. தண்ணி தண்ணி துண்டிக்கப்பட்ட துண்டிக்கப்பட்டு காலம் ஆகும். மூணு மீட்டிங் அட்டன் பண்ணோம். ஆனா இது வரைக்கும் அது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படல. இதே மாதிரி போச்சுன்னா நாங்க இந்த காத்திருப்பு போராட்டம் சாகும் வரை உண்ணாவிரதம் போராட்டம் அடுத்த கட்டமா நடத்தப்படும். நன்றி.
வணக்கம் சார். எங்கள் வார்டு வந்து தேர்ட்டி நைன் வார்டு சார். நான் ரெண்டு வருஷமா நேரு நகர்ல ரோடு வேணும்னு கேட்டுட்டே இருக்கேன் சார். இது வரைக்கும் எந்த முயற்சியுமே எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறமா வந்து இந்த நாய் பிரச்சனை ரொம்ப இருக்கு சார். எல்லாம் ஒன்றே இல்லை, போயிட்டே இருக்கு. இது வரைக்கும் எந்த சொல்றாங்க பண்றாங்க, அதுக்கப்புறம் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த ட்ரைனேஜ் எடுக்கிறதுக்கு யாருமே ஃபோன் பண்ணி எடுக்கிறாங்க, அதுக்கப்புறமா யாருமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணணும்னு நான் கேட்கிறேன் சார்.
காலை வணக்கம். நான் விநாயகர் கவுன்சிலர் அசோக். ஏன்னா நீண்ட நாள் தண்ணி பிரச்சனையை நம்ம ரெண்டு வருஷம் சால்வ் பண்ண முடியல. நம்ம ஆட்சி இருக்கும் போது முன்பதியாக போர் போட்டு தண்ணி போட்டுட்டு இருந்தோம். இப்ப நம்ம போர் வேணும்னு கேட்டால் கூட அதை டெண்டர் பாஸ் பண்ணி இது பண்ணதுக்கு லேட் பண்ணிருக்கேன். ஒரு டெவலப்மெண்ட் பார்த்தோம்னா நம்ம கீழே இருக்கும் போது போட்ட புது ரோடு தான் அந்த டெவலப்மெண்ட் மட்டும் தான் போயிட்டு இருக்கு. ஆனா நம்ம நகராட்சி மாநகராட்சியிலிருந்து எந்த பக்கம் எந்த ஒர்க்கும் நடக்கல. எது கேட்டாலும் இன்னைக்கு நாளைக்கு அந்த கமிஷனர் இருந்தாரு, கமிஷனர் கீழே நான் வந்து பாக்குறேன் பாக்குறேன் அவர் வர வரும்போது ஏமா நம்ம கூப்பிட்டாங்க போது நான் வந்துட்டு நான் வந்து பார்த்துட்டு கூட என்ன நீங்க பண்ணுங்க சொல்லுவாரு. அப்ப மக்கள் அவங்களை தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கு நாம வந்து இங்க கேட்காம என்ன கிட்ட குறை கேட்கறது, இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்து நம்ம நடந்துட்டா இருக்கு. எது சொன்னாலும் மக்களுக்கு நாம நேரடியா போய் மூஞ்சி காட்டாம இருக்க மாதிரி இருக்கு. இது உடனடியாக நல்லது செய்யலைன்னா நம்ம நீண்ட காலம் இதே மாதிரி போராட்டம் கண்டிப்பா நம்ம கார்பரேஷன் ஆபீஸ்ல எல்லாமும் சேர்ந்து நடக்க போறோம். நன்றி.
சொல்லிட்டு இருக்கோம். பட் ட்ரை சீசனில் வந்து சம்மரில் வந்து நம்ம வார்டில் இருந்தால் இருபது வருஷமாக வாட்டர் இஷ்யூ இல்லை. ஆனால் இப்போ வாட்டர் இஷ்யூ ஆயிருக்குது. அதில் கெமிக்கல் வாட்டர் எல்லாம் வந்துட்டு இருக்குது, இண்டஸ்ட்ரி வாட்டர் எல்லாமே. ஸோ அப்படி இருக்கும்போது நான் பல வாட்டி வந்து எல்லாருக்குமே சொன்னேன், இன்ஃபார்ம் பண்ணேன். இது வரைக்குமே நம்ம ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணல. கிட்ட கிட்ட ஒரு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக ஜூஜுவாடியில் ப்ராப்ளம் இல்லை. இப்போ வந்து ஒரு ஆறு மாதமாக நம்மளுக்கு வாட்டர் இஷ்யூ வந்துட்டு இருக்குது. ஸோ அது வந்து இமிடியேட்டாக ப்ராப்ளம் சால்வ் பண்ணணும். தென் இன்னொன்று என்னென்னா க்ளீனிங்கு க்ளீனிங் வந்து முதல் மீட்டிங்லேருந்து நம்ம வார்டில் நம்ம சொல்லிட்டு இருக்கோம், க்ளீனிங் வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. பட் இது வரைக்கும் அதை க்ளீனிங் பண்ணுறதுக்கு ஆள் வந்து கரெக்டாக இல்லை. ஏன்னா அவங்க கேட்டால் ஏன்னா நாங்கள் ஆள் கொடுத்துருக்கோம் அப்படின்றாங்க. பட் இது வரைக்கும் க்ளீனிங் வந்து ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அது கொஞ்சம் இமிடியேட்டாக அது எல்லாமே ஸ்டெப் எடுத்து வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். Thank you.
இந்த இது வரலும் நூற்றி இருபது பேர் போட்டிருக்காங்க. யாருக்கு போட்டிருக்காங்க? வெறும் முப்பத்தி நாலு ஸ்கூல் இருக்குது. ஒரு ஸ்கூலில் ஒரே ஒருத்தர் தான் போட்டிருக்காங்க. நூற்றி இருபது முப்பத்தி அஞ்சு தான் இருக்கிறது எலிமெண்ட்ரி ஸ்கூலு. அதில் நூற்றி இருபது பேர் போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. யாருக்கு? எங்களுக்கு கல்விக்குழு உறுப்பினராக இருந்து எங்களுக்கு கணக்கு சொல்லணுமா இல்லையா? இது வரலும் நாங்கள் உண்மையாக கல்விக்குழு உறுப்பினராக இல்லை சும்மா ஏதோ பேருக்கு இருக்கிறோமோ தெரில. டோட்டலாக அந்த அது மட்டும் இல்லை, எல்கேஜி யூகேஜி டீச்சருங்களுக்கு கூட போடல. அந்த ஸ்கூலுக்கு அந்த க்ளீன் நூற்றி இருபது பேர் பேருக்கு மட்டும் தான் போட்டிருக்காங்க, மீதி எதுவும் போடல.
மாமன்ற கூட்டத்திற்கு வார்டு இருபத்தி ஏழிலிருந்து நாங்கள் அனைத்து அதிமுக மாமன்ற உறுப்பினர்களும் இந்த பொதுக்கூட்ட இப்போ கூட்டத்தை புறக்கணித்துள்ளோம். ஏன் எதுக்கென்றால் அடிப்படை வசதி ஒன்றும் செய்வதும் இல்லை. கேட்டால் இது நாள் வரையும் ரெண்டு வருஷம் ஆகியும் ரெண்டு ஆணையர் ஆஹ், மாற்றிவிட்டார், மூணாவது ஆணையர் வந்துவிட்டார். இருந்தும் இதுவரைக்கும் ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. என்ன கேட்டாலும் இந்த அடிப்படை டேக்ஸ் வசூல் பண்ணுறதுலே குறியாக இருக்காங்க தவிர குப்பை எல்லா வார்ட்லேயும் வந்து நூறு நாட்டம் அடிக்குது. லைட் வந்து பத்து கோடிக்கு ஏலம் விட்டா அப்படின்னு சொன்னாங்க. பத்து கோடி லைட்டு போட்டு இது வரைக்கும் எந்த ஸ்ட்ரீட்லேயும் லைட் இல்லை. அதே மாதிரி ட்ரைனேஜ் கேட்டால் ஒரு ட்ரைனேஜ் கேட்டால் செய்கிறேன்னு சொல்கிறாங்க. அந்த ட்ரைனேஜ் இது வரைக்கும் வந்ததும் இல்லை.
அம்மா, இப்படி வந்துடாதீங்க, அப்படியே போங்க.
பேட்ச் ஒர்க்கும் பேட்ச் ஒர்க் பேட்ச் ஒர்க்குன்னு சொன்னாங்க. பேட்ச் ஒர்க்கு மூணு வாட்டி போட்டாங்க. மூணு வரைக்கும் பேட்ச் ஒர்க்கும் ஒரு வார்டில் கூட போய் ஆஹ், அந்த ஸ்கூலுக்கு போகிறவங்க குழந்தைங்க எதுவும் போக முடியும் அந்த மாதிரி நிலமை இருக்குது. குடி தண்ணீர் கேட்டால் ஆள் துணை இப்போ வந்து போடணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து ரீபோர் போடுறதுக்கு ஒரு மாதம் குடிக்க தண்ணி அடிப்படை வசதியே தண்ணீர் தான். அந்த தண்ணீர் கேட்டால் பதினஞ்சு நாளில் கேட்டால் மூணு மாதமாக வந்து தண்ணீர் இது வரைக்கும் தண்ணீர் கொடுத்த பாடு இல்லை. இதே மாதிரி ஒரு அடிப்படை வசதி இல்லாமல் நம்ம இது செஞ்சிட்ருக்காங்க.
வாங்க சேர்ந்து
கேட்டால் நாளைக்கு செய்கிறேன் நாளைக்கு செய்கிறேன்.
உண்ணாவிரத போராட்டம் அடால உண்ணாவிரதம்
இது இந்த இதை கண்டித்து நாங்கள் உண்ணாவிரத போராட்டம் மற்றும் அடுத்த வந்து நாங்கள் இப்போ இந்த ஃபுல்லாக வந்து புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி நன்றி, வணக்கம்.
ஆஃபீஸ் வெளிநடப்பு செய்கிறோம், வெளிநடப்பு செய்கிறோம்.
வெளிநடப்பு செய்கிறோம்.